அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படித்து வரும் மாணவி ஒருவர் பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு கும்பலால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். திமுக உறுப்பினராக இருந்தால் அனைத்து வகையான குற்றங்களையும் செய்வதற்கு இந்த ஆட்சியில் உரிமம் வழங்கப்படுகிறதா என தெரியவில்லை. பல்கலைக்கழக மாணவிக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கிறதே என்றால், கடந்த ஆட்சியில் பொள்ளாச்சியில் இளம்பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார்களே என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பதிலுக்கு கேட்கிறார். ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பேசும் பேச்சா இது? மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் வேறு யாருக்கு தொடர்பு என்பது கண்டறியப்பட்டு உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு குறைபாட்டுக்கு காரணமானவர்கள் யார் என்பது கண்டறியப்பட்டு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை, தமிழக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் இரண்டாம் ஆண்டு படித்து வரும் மாணவி ஒருவர் பல்கலைக்கழக வளாகத்தில் ஒரு கும்பலால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். புகழ்பெற்ற அண்ணா பல் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கூட மாணவிகளுக்கு பாதுகாப்பற்ற நிலை பாதுகாப்பற்ற பாதுகாப்பற்ற நிலை நிலவுவதற்கு திமுக அரசு வெட்கி தலைகுனிய வேண்டும். இந்த வழக்கில் ஞானசேகர் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் திமுக நிர்வாகியாக இருக்கிறார் என்று தெரிய வந்துள்ளது. இவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் ஒரு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்ததாக கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று காவல்துறை தெரிவித்திருக்கிறது தெரிவித்திருக்கிறது. அவர் மீது பதினஞ்சுக்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் இருப்பதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் குற்றங்களை செய்ததாக கைது செய்யப்படுவோரில் பலர் திமுகவினராக இருக்கிறார்கள். திமுக உறுப்பினராக இருந்தால் அனைத்து வகையான குற்றங்களையும் செய்வதற்கு இந்த ஆட்சியில் உரிமம் வழங்கப்படுகிறதா என தெரியவில்லை. பல்கலைக்கழக மாணவிக்கு இப்படி ஒரு கொடுமை நடந்திருக்கிறதே என்றால், கடந்த ஆட்சியில் பொள்ளாச்சியில் இளம்பெண்கள் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார்களே என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பதிலுக்கு கேட்கிறார். ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் பேசும் பேச்சா இது? மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் வேறு யாருக்கு தொடர்பு என்பது கண்டறியப்பட்டு உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதுகாப்பு குறைபாட்டுக்கு காரணமானவர்கள் யார் என்பது கண்டறியப்பட்டு அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அண்ணா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட அனைத்து பல்கலைக்கழகங்களிலும் பாதுகாப்பு வலுப்படுத்தப்பட வேண்டும்.